வணக்கம் நண்பர்களே. BHEL daily சார்ட்ல நம்மளால வந்து ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து பார்க்க முடியுது. அந்த அசெண்டிங் ட்ரையாங்கிள் இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆனதே நம்மளால வந்து இங்க வந்து அப்சர்வ் பண்ண முடியுது. சேம் டைம் பாத்தீங்கன்னா அந்த பிரேக் அவுட் ஆகும்போது வால்யூமும் வந்து ஸ்பைக் ஆகுறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? இப்போ என்னன்னா இது கண்டினியூஸா இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் சொல்லப்படுற இந்த 290 ரூபாய் ரேஞ்சு, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 290 ருபீஸ் ரேஞ்சில் கண்டினியூஸா ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்கு. ஒவ்வொரு முறையும் அந்த 290 லெவல் போயிட்டு போயிட்டு ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்கு. இன்ட்ராடே ஹை வந்தாலும் பட் க்ளோசிங் கேண்டில் வந்து பாத்தீங்கன்னா கீழே கீழே முடிஞ்சிட்டே இருக்கு. ஏறக்குறைய ஒரு 10-15 நாள் பாத்தீங்கன்னா ஒரே ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு அப்புறமா வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துருக்கான். பட் அந்த கரெக்ஷன் லெவல் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டை வந்து கேரி ஓவர் பண்ணிட்டே வந்துட்டே இருக்கு. மேல மேல போகும்போது சப்போர்ட் வந்து உயர்ந்துட்டு மேல போயிட்டே இருக்கு. ஒரு நல்ல வந்து ஒரு ஹையர் லோ ஃபார்ம் ஆயிட்டு மார்க்கெட் வந்து மேல அப்படியே உயர்ந்துட்டு வந்துட்டே இருக்கு. பட் இங்க ரெசிஸ்டன்ஸ் டைட்டா இருக்கு. ஒரு ஹாரிசான்டல் லைனுக்குள்ள ரெசிஸ்டன்ட் டைட்டா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோப்பிங் அப் லைனுக்குள்ள வந்து சப்போர்ட் வந்து மேல மேல வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. கண்டினியூஸா இங்க சப்போர்ட் கண்டினியூஸா எடுக்கிறதுனால பெரிய பெரிய கேண்டில்ஸ், புல்லிஷ் கேண்டில்ஸ் வர்றதையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. மீன்வைல் இந்த இடத்துல வால்யூமும் வந்து ஸ்பைக் ஆகுறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. சோ இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆறதை நம்மளால கண்டிப்பா பார்க்க முடியுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரீடெஸ்ட் கேண்டில், அதாவது மேல போயிட்டு ஒரு 303 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு கீழே வர்றதுக்கான வாய்ப்பை தேடிட்டு இருக்கு இந்த கேண்டில். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த கேண்டில் சஸ்டெயின் ஆகுமா, இந்த பிரேக் அவுட் ஜோனுக்கு மேல வந்து சஸ்டெயின் ஆகுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். வரும் நாட்கள்ல மேபி இன்னும் அனதர் 1 or 2 செஷன்ஸ்ல இந்த 290 ரேஞ்சுக்கு மேல வந்துட்டு இந்த கேண்டில் அந்த பிரேக் அவுட் ஜோனுக்கு மேல வந்து பிரைஸ் வந்து சஸ்டெயின் ஆகுதான்னு பார்க்கணும் நம்ம. அதுதான் வந்து முக்கியமான இடம். ஸோ அப்படி கண்டினியூ ஆகுது அப்படின்ற பட்சத்துல இந்த அசெண்டிங் ட்ரையாங்கிளுக்கு வந்து ஒரு டார்கெட் வந்து நம்ம வந்து மேலே எவ்வளவு வரைக்கும் போகும்ன்றதை நம்ம வந்து கணக்கு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஜோன் வந்து 265 ருபீஸ் ரேஞ்சு. இது வந்து ஒரு 290-95 ருபீஸ் ரேஞ்ச். ஏறக்குறைய 30 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாளா ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இங்க நவம்பர் மந்த்ல இருந்து வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா இந்த அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்துட்டு இருக்கு. ஸோ இதோடைய பிரேக் அவுட் நடக்கும்போது இந்த 30 பாயிண்ட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்தது. இப்ப பிரேக் அவுட் நடந்து ரீடெஸ்ட் முடிஞ்சதுன்னா கண்டிப்பா வந்து ஒரு பிரைஸ் மொமெண்டம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பிரைஸ் கண்டினியூஷன் சார்ட்ல வந்து நம்ம பார்க்க முடியும். அது எவ்வளவு வரைக்கும் போகும், அடுத்த ரெசிஸ்டன்ட் எவ்வளவு நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த 30 பாயிண்ட் 30 பாயிண்ட் வந்து இந்த ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன். மறுபடியும் ரீடெஸ்ட் ஜோன் வந்து பாத்தீங்கன்னா 295ல இருந்து ஒரு 290 ரேஞ்ச் வரைக்கும் ரீடெஸ்ட் ஜோன் இருக்கு. ஸோ அப்ப அந்த 290 295ல இருந்து ஒரு 30 பாயிண்ட் மேல போக ஒரு 320 ஒரு 330 வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ், அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு 320 ரூபாயில இருந்து 330 ரூபாய் ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு. ஸோ நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்க வந்து சஸ்டெயின் ஆகுதான்றதை பார்க்கணும். சஸ்டெயின் ஆகும்போது வால்யூம் வந்து அங்க வந்து இப்ப ரீடெஸ்ட் நடக்கும்போது வால்யூம் வரல. இது வந்து ஒரு நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன். அதாவது வந்து மார்க்கெட் ரீடெஸ்ட் வந்துட்டு இருக்கிறதுக்குன்னு ஒரு எவிடன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வால்யூம் வந்து கம்மியாகும், டிக்ரீஸ் ஆகும். ஸோ இங்க ரீடெஸ்ட் நடந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வால்யூம் வந்து ஸ்பைக் ஆகணும். அப்படி ஸ்பைக் ஆச்சுன்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் 320ல இருந்து 330 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க அடுத்தடுத்து நிறைய கமெண்ட்ஸ் போட போட தான் நான் வந்து நிறைய வீடியோ போடுறதுக்கான ஒரு உத்வேகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.